வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி முள்ளங்கி கீரை சப்பாத்தி. முள்ளங்கி கீரையில் கூட சப்பாத்தி பண்ணலாமா அப்படின்ற அளவுக்கு இந்த கீரை போட்டு செய்யக்கூடிய இந்த முள்ளங்கி சப்பாத்தி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த முள்ளங்கி கீரையா, நான் அதை வந்து முள்ளங்கி எடுத்து சமைச்சிட்டு மற்றதை கீழே போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகமான மக்கள் இருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அட் the same time உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பார்த்திங்கன்னா vitamin K, vitamin C and மெக்னீஷியமும் அதிகமாக இருக்குது. மெக்னீஷியம் வந்து குட் ஃபார் ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு யூஸ் ஆகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி கேட்கவே வேண்டாம், இம்யூனிட்டி பவரையும் நமக்கு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சப்பாத்தியில் லைட்டாக ஒரு கொஞ்சம் தக்காளி தொக்கை தடவிட்டு அதை ஒரு ரோல் பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்துட்டிங்கன்னா பசங்க இந்த கீரை சாப்பிடாதவங்க, ஃபைபர் வந்து அதிகம் எடுத்துக்க முடியல அப்படின்றவங்க இந்த மாதிரி முறையில் நீங்கள் சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கட்டு, அதாவது ஒரு ஹேண்ட்ஃபுல் அளவுக்கு கீரையை எடுத்திருக்கோம். அதை எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். பொடி ரொம்ப நைஸாக உங்களால் கட் பண்ண முடியும் அப்படின்னா பொடியாக கட் பண்ணி சப்பாத்தி மாவில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு 2-3 துண்டாக மிக்சி ஜாரில் போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நைஸாக உங்களுக்கு இந்த கீரை கிடைக்கும். இதை கொஞ்சம் அப்படியே லைட்டாக அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். அப்படி வதக்கலைனாலும் பச்சையாகவுமே நீங்கள் மாவு சேர்க்கலாம். நான் லைட்டாக வதக்கியிருக்கேன் அடுப்பில் வச்சு. 1 மினிட் வதக்கினா போதும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கீ சேர்த்துருக்கோம். தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்தாச்சு. ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். ஸோ மாவு சேர்த்துட்டு இது கீரைன்றதால கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நிமிஷம் வதக்கியிருக்கோம் அந்த கீரையை. அதனால் கொஞ்சம் நல்லா மாவை பிணைஞ்சிட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, நம்ம ஆஸ் யூஷுவல் சப்பாத்தி மாவு பிசைகிற கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் அரைச்ச தண்ணியை ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு எனக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. சேர்த்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுருக்கேன். அது காயாமல் இருக்கிறதுக்கு ஆஸ் யூஷுவலாக நம்ம எப்பவும் பண்ணக்கூடியது தான். மேலே கொஞ்சம் கீயோ ஒரு ஆயிலோ தடவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். அப்போ வந்து நல்லா வந்து மாவில் ஊறி வந்து நமக்கு அந்த முள்ளங்கி கீரையோடைய வாசமும் தெரியும். இப்போ அடுத்து சப்பாத்தி திரட்ட போகிறோம். ஸோ அதை வந்து ஒரு 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம், இல்லை பால் பாலாக நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு பால் எடுத்து திரட்ட போகிறேன். உண்மையாகவே சொன்னேன்னா நார்மல் சப்பாத்தியோட இந்த மாதிரி இந்த முள்ளங்கி கீரையை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி செய்யும்போது அது திரட்டுமே ரொம்ப சாஃப்டாக வருது. ஸோ யூஸ்வலி சப்பாத்தி வந்து ஹார்டாக இருக்கும், செரிக்காது. ஒவ்வொருத்தருக்கு ஒரு எல்லாருக்கும் சொல்லலை, ஒருத்தருக்கு செட் ஆகாது அப்படின்வாங்க. பட் இந்த மாதிரி கீரையை சேர்த்து நீங்கள் கொடுக்கும்போது கீரையுமே நமக்கு உள்ளே போகுது. ஸோ இதுவுமே ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக கிடைக்கிது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ ஒரு தக்காளி தொக்கு இல்லை எனி குருமா நம்ம வந்து ஆல்ரெடி மானஸ் கிச்சனில் போட்டிருக்கோம் தக்காளி தொக்கு. ஸோ அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரையை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஈவன் ஒரு எக் ஆம்லேட் போடும்போது கூட நீங்கள் இந்த கீரையை பொடியாக கொஞ்சம் வதக்கிட்டு சேர்த்து முட்டையோடு அடித்து ஒரு எக் ஆம்லேட்டும் போடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.